இப்போ பராசக்தி ஜனநாயகன் நடுவில் சைலண்ட்டாக வந்து rajini சாரோடைய ஒன் செவன்ட்டி த்ரீ படம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன பெரிய அதிர்ச்சினா வந்து அதில் வந்து இப்போ இருக்க யங் டேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து அதில் பார்க்க முடிஞ்சது. ஃபஸ்ட்டு வந்து பார்க்கிங் டேரக்டர்கிட்ட ராஜ்குமார் கிட்ட தான் வந்து அப்ரோச் பண்ணதா வந்து சொல்லப்பட்டது. இப்போ வந்து சிபி சக்கரவர்த்தி கிட்ட மாறி இருக்கு. இதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, மூணு பேர் இருந்தாங்க. தேசிங் பெரியசாமி இருந்தார், சிபி இருந்தார், அப்புறம் ராஜ்குமார் இருந்தார்.
ஓகே.
மூணு பேர் இருந்தாங்க. இப்போ சிபியினோடது கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஒரு இங்கிலீஷ் ஃபில்முடைய தழுவல் அப்படின்னா இங்கிலீஷ் ஃபில்முடைய ப்ராப்பர் ரீமேக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ யூஸ்வலாகவே தலைவர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு படம் அஞ்சு படம் அதுக்கப்புறம் ஒரு ரீமேக் போவார். அது அவருக்குன்னே ஒரு ட்ரெண்டாக வச்சுருக்காரு. ரொம்ப நாளாகவே அது பண்ணிகிட்டு இருக்கப்பறம் ஒரு நாலு படம் அஞ்சு படம் அதுக்கப்புறம் ரீமேக்கோ ஒரு சீக்குவலோ ஏதோ ஒரு தழுவலோ போவார். அது அவருக்கு யூஸ்வலாக ரீமேக்கை வந்து இண்டஸ்ட்ரி ஆகிறவர் அவர் தான். ரீ சும்மா படம்னாலே இண்டஸ்ட்ரி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சில் சந்திரமுகி வந்துச்சு. சந்திரமுகி வந்து ப்ராப்பர் மணிச்சித்திரத்தோட ரீமேக். ஸோ ரீமேக்கு ஒரு ரீமேக் படத்தை ஹையஸ்ட் அதாவது லாங்கஸ்ட் ரன்னிங் தமிழ் ஃபிலிம் எதுன்னு பார்த்தீங்கன்னா as of till date Chandramukhi தான். சந்திரமுகி ரிலீஸ் ஆகி என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாளோ எழுநூற்றி எண்பத்தாறாவது நாளோ சிவாஜி ரிலீஸ் ஆயிடுச்சு. சந்திரமுகி ஓடிக்கிட்டு இருக்கு சாந்தி தேட்டரில், சிவாஜியினுடைய தேட்டர் அது இப்போ கிடையாது. அது இப்போ அங்கே இது காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு, ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. ஆனால் எழுநூற்றி சொச்ச நாளில் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது சிவாஜி ரிலீஸ் ஆயிடுச்சு. அவ்வளோ longest running film ever in Tamil cinema history அந்த சந்திரமுகி தான். இத்தனைக்கும் அது ரீமேக் படம். ரீமேக் படம்னா அது வந்து பார்த்திங்க அப்படின்னா விஷ்ணுவர்தன் நடித்து கர்நாடகா கர்நாடகாவில் கர்நாடகாவில் ரீமேக் ஆகி அது ஒரிஜினல் வந்து மனுஷத்திரத்தல்னு சொல்லி இவர் நடிச்சது மோகன்லால் படம். மோகன்லால், விஷ்ணுவர்தன், அதுக்கப்புறம் அது வெங்கடேஷ் நடித்தார் தலைவருக்கு அப்புறம் தான் நாகவல்லின்னு சொல்லி. இது எல்லாமே வந்து ப ப்ராப்பராக ரீமேக் சவுத் இந்தியாவுக்கே தெரிஞ்ச படம் இருந்தாலும் ஓடுச்சு. ஸோ அவருடைய ரீமேக் படங்கள் பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் வந்து அது ரொம்ப ரெக்கார்டு வச்சுருக்கு.